சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து யோசிச்சுட்டு நிற்கிறாரு. அந்த சமயத்தில் அருணோட அம்மா வந்து பேச வராங்க. நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்கன்னு சொல்லி கோவப்படுறாரு முத்து. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அருணோட அம்மா வந்து முத்துக்கிட்ட சமாதானம் பேசுகிறாங்க. எனக்கு ஒரே பிள்ளையாக போயிடுச்சு, அவரோட விருப்பப்படி நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், சீதாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நீங்கள் தான் ஒத்துழைப்பு தரணும்லாம் சொல்லி அருணோட அம்மா வந்து முத்துக்கிட்ட பேசுகிறாங்க. முத்தும் யோசிச்சுட்ருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா முத்து ஒரு பொண்ணை காப்பாற்றின வீட்டுக்கே வந்துடுறாரு. அதாவது ஒரு விபத்துலேருந்து ஒரு பொண்ணை காப்பாற்றுறாரு. அந்த சமயத்தில் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் முத்துக்கிட்ட பேசியிருந்தாங்க, இது மாதிரி அந்த பொண்ணுக்கு பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணாமல் இருந்ததுனால தான் அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அந்த பொண்ணோட வீட்டுக்கு தான் இப்போ முத்து வராரு. அந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் முத்து வரவேற்று பேசுகிறாங்க. இது மாதிரி அந்த பொண்ணுக்கு பிடிச்ச பையனையே கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அப்போ அந்த பொண்ணும் அந்த பையனும் முத்துவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது அருணும் சீதாவும் பார்க்குற மாதிரி முத்துவுக்கு தோணுது. அதுக்கப்புறம் முத்து காரில் யோசிச்சுக்கிட்டே வராரு. நாம ஏன் இதுக்கு தடையாக இருக்கணும், பேசாமல் சீதாவுக்கு அருணுக்குமே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. ரோகிணி 1 லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து விஜயாட்ட கொடுக்குறாங்க. இந்த பணம் ஏதுன்னு விஜயா கேட்குறாங்க. அவங்க உண்மையை சொல்லலை. ஆனால் உண்மையிலேயே ரோகிணி சுருதியோடைய அம்மா அப்பாட்ட போய் 2 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்த உண்மையெல்லாம் விஜயா கிட்ட ரோகிணி சொல்லலை. இது மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டு வித்யா கிட்ட வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திரும்பவும் மனோஜ் வந்து ரோகிணிகிட்ட கேட்குறாங்க, உண்மையிலே யார்கிட்ட வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் உண்மையைத்தான் சொல்கிறேன், என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா போங்கன்னு சொல்லி ரோகிணி போயிடுறாங்க. கோயிலில் வச்சு மீனாவும் சீதாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனா அதாவது சீதாவோட கல்யாணத்தை பற்றி முத்துக்கிட்ட சொல்லாமல் இருக்கிறத பற்றி வருத்தப்பட்டுட்ருக்காங்க. அப்போ சீட்டு போட்டு பார்க்குறாங்க மீனா. அதில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி வருது. சீதாவும் சொல்கிறாங்க, இது மாதிரி சொல்ல வேண்டாம்னு வந்திருக்கு, அதனால் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், அந்த விஷயத்த அப்புறமா சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சீதா சொல்கிறாங்க. மீனாவுக்கு இருந்தாலும் முத்துக்கிட்ட இந்த விஷயமை சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது.